ஏப்ரல் ஏழாம் தேதி உலக சுகாதார தினம். சுவர் இருந்தாதான் சித்திரம் எழுத முடியும். நாம ஆரோக்கியமா இருந்தாதான் எதையுமே செய்ய முடியும். வேகமா ஓடிட்டு இருக்க இந்த வாழ்க்கையில பட்டம், பதவி, புகழ், பணம் இதுக்கெல்லாம் கொடுக்கிற முக்கியத்துவத்தை நாம சுகாதாரத்துக்கு தர மறுத்துறோம். நம்ம பழக்க வழக்கம், வேலை செய்யக்கூடிய முறை, அன்றாட செயல்கள்னு எல்லாத்தையும் இஷ்டத்துக்கு மாத்தி வச்சிருக்கோம். இதன் விளைவு புது புது கிருமிகள், புது புது வியாதிகள் பெருகிக்கிட்டே போகுது. மருத்துவர்கள், விஞ்ஞானிகள்னு எல்லாரும் துல்லியமா செயல்பட்டு வியாதிகளுக்கான தீர்வுகளை கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் நாம அவதிப்படுறது படுறதுதான். அப்ப வருமுன் காப்போம் அப்படின்றதையும், வந்துட்டா பயப்படாம எதிர்கொண்டு மருத்துவம் மேற்கொள்ளணும் அப்படின்றதையும் பற்றிய விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்த தான் இந்த உலக சுகாதார தினம். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு கருப்பொருள் வச்சுக்கிட்டு அந்த ஆண்டு முழுவதும் அது சம்பந்தப்பட்ட பிரச்சாரங்கள், நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்றாங்க. ஆரோக்கியமான தொடக்கங்கள், நம்பிக்கைக்குரிய எதிர்காலங்கள் அப்படின்றதுதான் இந்த ஆண்டுக்கான தலைப்பே. அதாவது குழந்தை பிறக்கும் போதே ஆரோக்கியமா இருந்தா, நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியோட இருந்துச்சுன்னா நோய் தாக்குதல் அப்படின்றது கம்மியாகும் இல்லையா? அவங்களுடைய எதிர்காலம் நம்பிக்கைக்குரியதாக அமையும். ஆரோக்கியமான கர்ப்பம், கர்ப்ப காலத்துல ஒரு பெண் எதையெல்லாம் மேற்கொள்ளணும், பிரசவத்தை எப்படி எதிர்கொள்ளணும், பிரசவத்திற்கு பிறகு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றிய சரியான விழிப்புணர்வுகளை மக்கள் கிட்ட ஏற்படுத்தணும் அப்படின்றது தான் இந்த ஆண்டு உலக சுகாதார தினத்தோட நோக்கமே. பிரசவத்தில் குழந்தை மட்டும் இல்ல, ஒரு தாயும் சேர்ந்தே பிறக்கிறாள். அதனாலதான் பிரசவம் அப்படின்றது மறுஜென்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப மருத்துவ வசதிகள் அதிகமா இருந்தாலும் கூட இப்பவும் வருஷத்துக்கு மூணு லட்சம் பெண்கள் பிரசவத்தின் போது இறக்குறாங்கன்னு ஒரு புள்ளி விபரம் சொல்லுது. இந்த எண்ணிக்கைகள் குறையணும் அப்படின்னா குடும்பத்தினர் எல்லாரும் ஒத்துழைப்பு தரணும். குழந்தையின் நலன் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு தாயின் நலனும் முக்கியம். தாய் சேய் நலன் தான் ஆரோக்கியமான குடும்பத்துக்கும் ஆரோக்கியமான சமூகத்துக்கும் அடிப்படை. உடல் ரீதியா மட்டும் இல்ல, மன ரீதியாவும் அவர்கள் ஆரோக்கியமா இருக்கிறது ரொம்பவே முக்கியம். இதை புரிந்து செயல்படுவோம். அடுத்த தலைமுறையினரின் ஆரோக்கியத்திற்கு நல்லதொரு அஸ்திவாரத்தை அமைப்போம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.